Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணமையப்பா. ஆனந்தம் ஆனந்தம் பரமானந்தம், என் ஹரிகரசுதனின் சரித்திரமோ பரமானந்தம். ஆனந்தம் ஆனந்தம் பரமானந்தம், என் ஹரிகரசுதனின் சரித்திரமோ பரமானந்தம். அதை கேட்டாலே ஆனந்தம், சொல்ல சொல்ல ஆனந்தம் பேரானந்தம். என் ஐயப்பனின் வரலாறோ ஆனந்தம், என் ஐயப்பனின் கதையோ பேரானந்தம். அதை சொல்ல சொல்ல வாழ்வினிலே ஆனந்தம் கூடும். என் ஐயப்பனின் வரலாறோ வாழ்க்கை தத்துவம், நமக்கு வாழ்க்கை பாடம். ஆனந்தம் பரமானந்தம் ஹரிகரசுதனின் சரித்திரம். ஆனந்தம் பரமானந்தம் ஹரிகரசுதனின் சரித்திரம். சுவாமியே சரணமையப்பா. உங்கள் அபிமான பக்தி பாடகர் Veeramani Kannan பணிவான வணக்கங்கள். மீண்டும் Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. ஐயப்பனுடன் ஒரு அற்புதமான ஆனந்தமான ஆன்மீகமான பயணம் மீண்டும் தொடர்கிறது. நேற்று குருவின் அற்புதத்தை கண்டோம். வியாழக்கிழமையாக இருந்தனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நிறைந்த வெள்ளிக்கிழமை. முதன் முதலாக அனைத்து தாய்மார்களுக்கும் என் ஹரிகரசுதன் ஐயன் ஐயப்பன் நிறைந்த மஞ்சள் குங்குமத்தையும் மாங்கல்ய பாக்கியத்தையும் உங்கள் அனைவருக்கும் தர வேண்டும் என்று எல்லா என்னை பெறாத தாய்மார்களையும் என்னை பெற்ற தாயையும் வேண்டிக் கொண்டு இன்னைக்கு ஐயப்பன் வரலாறு மீண்டும் தொடர்கிறது. அதாவது எப்படி திவான் வந்து மகாராணியை வந்து மைண்டை கரப்ட் பண்ணுறாங்கன்றதை நான் இன்னைக்கு சொன்னேன். ஒரு முடிவெடுக்கும் பொழுது நாலாபுறமும் யோசித்து தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டும் என்பதற்கு இந்த ராணியின் சிறுபிள்ளைத்தனமான ஒரு விளையாட்டு எவ்வளவு பெரிய உதாரணம் என்பதை இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். ஐயப்பனுடைய காரண காரியம் என்ன? மகிஷியை வதம் பண்ணுறதுக்காக ஹரிகரசுதன் ஐயப்பன் அவதரித்தார். இப்போது ராணி எவ்வளவோ ட்ரை பண்ணுறா. திவான் மைண்டை கரப்ட் பண்ணி ராஜாவை இன்ஸ்டிகேட் பண்ணுறா. இந்த மாதிரி பண்ணு, அந்த மாதிரி பண்ணு, ஐயப்பனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டாத, நம்ம பையனுக்கு பண்ணு, என்னதான் இருந்தாலும் ஐயப்பன் வந்து வளர்ப்பு மகன். அப்போது ராணி அந்த மனிதர்கள் தானே, மனிதர்களுக்கு இருக்கும் சராசரி குணம் மகாராணிக்கும் இருந்ததில் ஒரு தவறும் இல்லை. ஏன்னா மகாராணியும் ஒரு சாதாரண மனுஷி தானே.
தன்னுடைய பிள்ளை தன் வயிற்றில் பிறந்த குழந்தையை சொந்த ரத்தம் என்று கொண்டாடுகிறாள். அதை நம் எப்படி சுயநலம்னு சொல்ல முடியும்? அதே மாதிரி வந்து என்னதான் இருந்தாலும் குழந்தையே இல்லாத ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் முதன் முதல்ல சிவபெருமான் மூலமாக நமக்கு கொடுத்து வளர்த்தெடுத்த ஐயப்பன் தெய்வ ஸ்வரூபமாச்சே, அந்த குழந்தையை பிரித்து பார்க்குறாமே அப்படின்னு ராணிக்கு புலப்படலை. ஏன்னா ராணி சாதாரண ஒரு மனுஷி தானே. ஆனால் ராஜா எப்போ ராணி சொன்னாலும் மண்டையிலேயே போட்டுக்கல. ஐயப்பன் தான் நமக்கு முதல் குழந்தை. சொல்ல சொல்ல ராணிக்கு பயங்கர இரிட்டேஷன், என்னடா அது என்ன சொன்னாலும் இவன் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது திவான்கிட்டயே திருப்பி கேட்குறான். திவான் கேட்குற, என்னம்மா மணிமுடி யார், உன் சொந்த பையனுக்கா இல்லை வளர்ப்பு மகனுக்கான்னு விஷ விதைய தூவரர். அப்புறம் ராணி சொல்கிறார், என்ன பண்ணுறது திவான், இந்த மனுஷன் சொன்னால் காதுலேயே வாங்க மாட்டேங்கிறாரு, ஐயப்பனுக்கு தான் முடி சூட்டுவேன்னு ஒத்த காலம் நிற்கிறாரு, என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். ஐயப்பன் இருக்கும் வரை உங்கள் குழந்தைக்கு பட்டாபிஷேகம் நடக்காது. அதாவது நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைக்கு. எப்படி விஷத்தை விதைக்கிறார் பாருங்க திவான். அதாவது தன்னுடைய சுயநலத்திற்காக அடுத்தவர்களை பலி கொடுக்கும் அந்த குணம் மனிதனிடம் இருக்கவே கூடாது. அதை திவான் துணிந்து செய்கிறார். அப்போ ராணி கேட்குறா, சரி என்ன பண்ணலாம் சொல்லு. இதுக்கு ஒரே வழி, ஐயப்பன் வந்து இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது அப்படின்னு பிளான் போடுறான். ஐயப்பன் தெய்வ குழந்தைன்றது திவானுக்கு தெரியாது, ராணிக்கும் தெரியாது, ராஜாவுக்கு தானே தெரியும். அது ராஜாவுக்கு தெரியும், ஆனால் அவர் காமிச்சிக்காமல் இருக்கார். அப்போ என்ன பண்ணுறா, திவான் சொல்கிறார் ராணிக்கிட்ட, நீ தலைவலி வந்த மாதிரி நடிங்க, அரண்மனை வைத்தியர் என்னுடைய ஆள் தான், அவரை விட்டு நான் புலிப்பால் கொண்டு வந்தால் தான் இந்த தலைவலி குணமாகும்னு சொல்கிறேன். உடனே எனக்கு ஐயப்பனை பற்றி தெரியும், அவன் உங்கள் மேலே வச்சுருக்கிற பாசம் தாய் பாசம் அதான் சொல்லுவாங்க, தாய் பாசத்துக்கு ஈடு இணையே கிடையாதுன்னு நான் அன்றைக்கி சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் இன்றைக்கி அம்மா மேலே அவ்வளோ உசுறு ஐயப்பனுக்கு. உடனே இவ சொல்கிறா, ஐயோ ஐயப்பன் எப்படி நான் இழக்க முடியும், அதெல்லாம் நான் பண்ண முடியாது. ஐயப்பனை நீங்கள் இழக்க துணிந்தால்தான் உங்கள் மகன் முடிசூட்ட முடியும் அப்படின்னு ஒரு ஆசையை தூண்டுறார். உடனே ராணி சரி ஓகே நான் அது மாதிரியே செய்கிறேன்னு சொல்லிட்டு ராணி வந்து தலைவலி வந்த மாதிரி நடிக்கிறான். என்ன பண்ணியும் குணமாகலை. எவ்வளவோ ராஜா வந்து பார்க்குறாரு, அரண்மனை வைத்தியர் உடனே கூட்டின்னு வாங்கன்னு சொல்கிறாரு. அரண்மனை வைத்தியர் தான் திவானோட ஆளாச்சே, நேராக வராரு. ஆடி படிச்சுட்டு, ராஜா இது சாதாரணமான தலைவலி இல்லை, இந்த தலைவலி போகணும் அப்படின்னா காட்டில் இருக்கிற கொடும் புலி, கடுவாம் புலிப்பால் இருந்தால் தான் அந்த புலிப்பாலை ராணிக்கு கொடுத்தாதான் இந்த தலைவலி குணமாகும், அப்போ தான் ராணி வந்து உயிர் பிழைப்பார் என்று அரண்மனை வைத்தியர் ஒரு பெரிய பொய்யை கட்டவிழ்த்து விடுறார். ஏன்னா திவானோட ஆளாச்சே, அதனால் திவான் எல்லாரையும் விலைக்கு வாங்கி விடுகிறார். உடனே ராஜா வந்து புலிப்பாலுக்கு நான் எங்கே போகிறது, எப்படி உயிரோடு இருக்கிற புலிகிட்ட வந்து எப்படி நம்ம பாலை இது யார் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து வீரர்களுக்கெல்லாம் போடுறாங்க. எல்லாருக்குமே பயம் இருக்கும்ல, தைரியமாக புலி ஏங்க பசும்பால் எருமைப்பால்லாம் கொண்டு வராங்க, புலிப்பாலை போய் எப்படி கொண்டு வர முடியும்? ஸோ இந்த மாதிரி போட்டோடனே, ஏன்னா திவானுக்கு தெரியும் புலிப்பால் கொண்டு வர முடியாது, புலிகிட்ட போச்சுன்னா புலி அடிச்சிடும், புலி எங்கே அடிக்கும் ஐயப்பனை, iyyappan தெய்வ குழந்தையாச்சு. அது தெரியாமல் திவான் வந்து ஐயப்பனை உலகத்தை விட்டு அனுப்பணும்னு பிளான் பண்ணி ராணி மூலமாக இந்த நாடகம் ஆடுறான். ராஜா வந்து யார் அனுப்புறது அப்படியே மண்டையை போட்டு குழப்பும்போது iyyappan வரார். என்ன தந்தையே, என்ன உங்களுக்கு இவ்வளோ மனம் சலசலப்பாக இருக்குது? ஐயப்பனுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. இப்போ வந்து இல்லை மகனே, இந்த மாதிரி உன்னோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரே தலைவலின்னு துடிக்கிறா, இந்த மாதிரி வந்து வைத்தியர் வந்து அரண்மனை வைத்தியர் வந்து புலிப்பால் இருந்தால் தான் குணப்படுத்த முடியும் அப்படின்னு குண்டை தூக்கி போடுறாரு. நான் காட்டில் போய் எங்கே புலியோட பாலை கொண்டு வருது, நீங்கள் ஏன் அப்பா கவலைப்படுறீங்க, நான் கொண்டு வரேன்ப்பா அப்படின்னு iyyappan சொல்லும் பொழுது ராஜாவுக்கு அப்படியே சப்த நாடி அடங்கி போகுது. நீ குழந்தப்பா, நீ எப்படிப்பா புலிப்பாலை கொண்டு வருவ? என் அம்மாவுக்கு தலைவலின்றீங்க, ஆ எங்கள் அம்மாவுக்கு தலைவலி தீர நான் வந்து புலிப்பாலை கொண்டு வர மாட்டேன், அது காட்டில் எப்பேற்பட்ட புலியாக இருந்தாலும் நான் கொண்டு வரேன்ப்பா புலிப்பாலை அப்படின்னு ராஜாட்ட சொல்கிறார். ஐயோ ஐயப்பா, நீ குழந்த, நீ என்னதான் வந்து இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாலும் இன்னும் புலிக்கு முன்னாடி நீ எப்படிப்பா புலியை போய் கொண்டு வந்து கதற ராஜா. தந்தையே அழாதீர்கள், நான் கொண்டு வரேன் புலிப்பாலை அம்மாக்கா, நான் அம்மாவுக்கு புலிப்பாலை கொண்டு வந்து தாயின் தலைவலி, தாயின் தலைவலியை தீர்க்கவே ஐயனும் கானகம் சென்றான் புலியினை நோக்கியே. புலியை நோக்கி கானகம் செல்கிறான். அப்பொழுதுதான் ஐயப்பனுக்கே தன்னுடைய அவதாரம் புரிகிறது. மகிஷி என்னும் அரக்கியை வதம் செய்வதற்காகத்தானே iyyappan அவதாரம் நடந்தது. அந்த அவதாரம்தான் இப்பொழுது நிகழப்போகிறது. ஆம், தாயின் தலைவலியை தீர்க்க iyyappan கானகம் செல்கிறான் புலிப்பாலை கொண்டு வருவதற்காக. அப்போது இப்போ வந்து நம்ம இது பாருங்கள் எப்படி கனெக்டிவிட்டி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சபரிமலை போகும்போது என்ன பண்ணுறோம்?
இருமுடியில் வந்து அரிசி நெய் கொண்டு போகிறோம், ஐயப்பனுடைய நெய் அபிஷேகம் செய்வதற்காக. அந்த தேங்காயை நிரப்பி நெய்யை நிரப்பி தேங்காயில் நெய்யை நிரப்பி முன்முடியில் நெய்யை வைத்து பின்முடியிலே அந்த அரிசி மற்றபடி எல்லாம் நம்ம எடுத்துன்னு போய் அங்கே போய் காட்டில் வந்து நமக்கு ஹோட்டல்லாம் இருக்காதுல்ல. நான் சொல்கிறது அந்த காலத்தில், இன்றைக்கி வந்து சரவண பவன் தான் இல்லை, மற்றபடி எல்லாமே அங்கே வந்துடுது, அது வேறு விஷயம். ஆனால் இன்றும் பெரிய பாதையிலே நாம் அடுப்பு மூட்டி அன்னதானம் அருந்தும் அளவில்தான் இன்றும் நாம், அதனால்தான் பின்னாடி பின்முடியில் அரிசி எல்லாம் வந்து நம்ம கொண்டு போகிறோம், அந்த பசி இல்லாமல் இருக்கிறதுக்காக. அந்த மாதிரி ஐயப்பன் கானகம் செல்லும் பொழுது அவரும் இருமுடியை, அதனால தான் நம்ம பாடுறோம், இருமுடியை தாங்கி வந்தேன் இரக்கமில்லையா என் குருநாதா சபரீசா மனம் இல்லையா, கருணை மனம் வேண்டுவோம் ஹரிகர சுதனே, உன் கருணை மழை பொழிய வேண்டும் ஐயப்பனே ஹரிகர சுதனே, இருமுடியை சுமந்து வந்தோம் இரக்கமில்லையா எங்கள் குருநாதா சபரீசா அருள் தருவாயா. ஐயப்பனே சுமந்த அந்த இருமுடிங்க. அதனால்தான் இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே உன் திருவடியை தேடி வந்தோம் அப்படின்னு பாடுறோம். ஆகவே ஐயப்பன் கானகம் புறப்படும் பொழுது இருமுடியை தானே சுமந்து சென்று மகிஷியை நோக்கி புறப்படுகிறார். தன்னுடைய அவதார நோக்கம் அவருக்கு மெல்ல அப்படியே தெரிய வருது. அதற்குண்டான காரணம், அதற்குண்டான வேலைகள் எல்லாம் ஆரம்பிக்கிறது. இந்த பக்கம் மகிஷிக்கு நியூஸ் போடுது, நீ வரவாயினல்ல, ஹரியும் ஹரனும் இணைந்த ஒரு சக்தியினால்தான் தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று. அப்போது மகிஷியிட போய் சொல்கிறாங்க, உன்னை அழிக்க சக்தி வந்தாச்சு, மணிகண்டன் பிறந்து விட்டான். அப்படியா, என்னை எதிர்க்க துணிந்தவன் இந்த உலகத்தை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மகிஷியும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெயிட் பண்ணுறாங்க. மணிகண்டன் காட்டில் வரும் அந்த நேரம் மகிஷியும் வர இருக்கிறாள். இப்பொழுது யுத்தம் தொடங்கப் போகிறது. அந்த ஐயப்பன், அதனால்தான் இது ஐயப்பனோட மணிமாலை நாமும் அணிவோம் சுவாமிகளே, இது ஐயப்பன் நடந்த மலர்பாத அதில் நாமும் நடப்போம் சுவாமிகளே.
சுவாமியின் புண்ணிய பூங்காவனம். ஹரிகரசுதன் நடந்த ஒவ்வொரு பாதைதான் நாம் இன்று நடக்கும் பெரிய பாதை. அழுதாமலை, முக்குழி, கருவிலந்தோடு, காளகட்டி. நம்ம பாடுறோம்ல, காளகட்டி அஞ்சல் வந்து அழுதாமலை ஏறிக்கிட்டு கரிமலையின் உச்சிக்கு வந்தோமையா. இதெல்லாம் ஐயப்பனுடைய பூங்காவனம். ஐயப்பன் நடந்த பாதசாமி, அதை நாமளும் நடக்கிறோம். ஐயப்பன் வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that நீ வா என்னை பார்க்கன்னு சொல்லலாங்க. அவரே நடந்து போன பாதை அதெல்லாம். அவர் நடந்து போன பாதையில்தான் இன்று நாம் நடந்து அந்த ஐயப்பனை காண்கிறோம். அவ்வளோ பெரிய பாக்கியம் வேணும் நமக்கு. ம் என் ஐயப்பன் போன பாதங்க அது. அதுதான் சொல்கிறேன், சரணம் சொல்லும் பொழுது சுவாமியின் புண்ணிய பூங்காவனமே சரணமையப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த காட்டு வழி பாதையில் ஐயப்பன் மகிழ்ச்சியை தேடும்போது வதம் பண்ணும் பொழுது தான் ஐயப்ப காட்டில் தானேங்க புலி இருக்கும். அப்போ ஐயப்பனுக்கு தெரியும் மகிழ்ச்சியை நாம் வதம் பண்ணோம், அதுதான் நம்மளுடைய அவதார நோக்கம் என்பது ஐயப்பனுக்கு புரிந்து அந்த அழகான கானகத்திலே நடக்கும் பொழுது இருமுடியை சுமந்து செல்கிறார். அந்த இருமுடியில்தான் அவருக்கு வேண்டிய அந்த கானகத்திலே என்னென்ன தேவை அவரே சமைச்சு சாப்பிட்டுக்கணும். அதனுடைய பழங்கள், அதனுடைய அரிசி எல்லாவற்றையும் தாங்கி செல்கிறார். அதனால்தான் நம்மளும் இருமுடியை தாங்கி அந்த காட்டில் நடக்கும்பொழுது பின்முடியிலே நாம் அனைத்தையும் எடுத்து சொல்கிறோம். இதுதான் ஒரு மிகப்பெரிய தாத்பரியம். அதனால்தான் இருமுடியை சுமந்து நாம் ஏன் போகிறோம்? ஐயப்பன் சுமந்து இருமுடியாது, ஐயப்பன் போன பாதை அது. அந்த ஐயப்பன் போன பாதையிலே நாம் நடக்கிறோம் என்னும் பொழுது, அதனால்தான் காலில் காலணி அணியாமல் மாலை போடும்போது ஏன் சொல்கிறோம் தெரியுமா? நாற்பத்தோரு நாட்கள் நாம் வந்து காலணி அணியாமல் வெறுங்காலோடு நடக்கணுன்றதுக்கு ப்ராக்டிஸ். ஏன்னா காட்டில் வந்து நம்ம செருப்பு நடக்கக்கூடாது. இந்த பாதம், இந்த பிஞ்சு பாதங்களை அந்த கானகத்தில் உள்ள கல்லும் முள்ளும் நம்மை குத்தும்போது ஐயப்பா என்று கதறும் பொழுது அந்த ஐயப்பன் ஓடி வந்து நம் பாதத்தை தாங்குவானாம். என் பக்தன் என்னை தேடி நடந்து வரான், கல் முள் எல்லாம் போ அப்படின்னு ஐயப்பன் ஆர்டர் போடுவானாம். என் பக்தன் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, மெத்தையாக அந்த காலுக்கு இருக்க வேண்டும் என்று ஐயப்பன் உத்தரவு போடுவான். அதுதான் நமக்கு வந்து அந்த கல்லும் முள்ளும் குத்தவில்லை ஐயப்பா உந்தன் கருணை உள்ளம் புரிந்ததையா ஐயப்பா, அகம் குளிரப்பாடி வந்தேன் ஐயப்பா, மகர ஜோதி காண வைத்தாய் ஐயப்பா, அகம் குளிர பாடி வந்தேன் ஐயப்பா, மகர ஜோதி காண வந்தேன் ஐயப்பா, மலை போன்ற வாழ்வருள்வாய் ஐயப்பா, எங்கள் மணிகண்ட பெருமானே ஐயப்பா. ஐயப்பனை மனதார பிரார்த்தித்து அந்த காட்டு வழி பாதையில் நடக்கும் நம் பயணமே ஐயப்பன் நடந்த பாதை என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த ராணியின் தலைவலி தீர்க்க ஐயப்பன் கானகம் புறப்படுகிறார். ராஜாவுக்கு மனசே இல்லை அனுப்புறதுக்கு. அவர் கேட்குறார், நான் என்னோட பரிவாரங்களை கூட அனுப்புகிறேன் அப்படின்னு. வேண்டவே வேண்டாம்பா, நான் ஒருத்தனே போகிறேன், புலியின் பாலை கொண்டு வருகிறேன். இதில் ஒரு பியூட்டி என்ன தெரியுமா? ஐயப்பன் தெய்வ குழந்தைன்றது ராஜாவுக்கு வந்து மேம்போக்காக தான் தெரியும். ஐயப்பன் தனியாக நடக்க விட்டுருவாரா? சிவபெருமான் தன்னுடைய பூத கணங்களை ஐயப்பனுக்கு துணையாக அனுப்புகிறார். ஐயப்பனின் படைகளாக சிவபெருமானின் பூத படைகள் பின்னால் செல்கிறது மகிஷியை வதம் பண்ண. அதுதான் கருப்பண்ண சுவாமி வந்து நாம் வந்து அந்த கருப்பண்ண சுவாமி வழிபாடை வந்து நம்ம கொண்டாடுறது பகுதியில் பார்க்க போகிறோம் பின்னாடி. இந்த பெரிய கடுத்த சுவாமி, சிறுகடுத்த சுவாமி இவங்கெல்லாம் வந்து பரிவார தெய்வங்கள், சிவனுடைய பூத கணங்கள். சிவபெருமான் அனுப்பும் பூத கணங்கள் அந்த பூதப்படையோடு பூதப்படைகளோடு மகிஷியை நேருக்கு நேர் சந்தித்து அவளை வதம் செய்து, அதுதான் அந்த மகிஷி வதம் நடக்கிறது. அதை நாம் காணப்போகிறோம். ஐயப்பனுடைய வரலாறு நான் சொன்ன மாதிரி எப்படி குருட்ட பக்தியாக இருக்கணும், எப்படி அம்மாட்ட தாய் பாசமாக இருக்கணும், எப்படி ராஜா சொல்லி இமீடியட்டாக இவர் கானகம் போய் அம்மாக்காக புலிப்பால் கொண்டு வர சொன்னல, தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. குருவின் மேலான உபதேசத்தை விட ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை நமக்கு இல்லை. இப்படி மாதா பிதா குரு எப்படி அவர்களை மதிக்க வேண்டும் என்று ஐயப்பன் மனிதனாக அவதாரம் எடுத்து தெய்வ குழந்தையாக நமக்கு எல்லாம் வாழ்க்கையில் இந்த அறநெறியை போதித்திருக்கிறார். அதுதான் சொல்கிறாங்க, சபரிமலை பயணம் என்பது ஒரு டிசிப்ளினான வாழ்க்கையை தருவது தான்.
நான் தான் இன்றைக்கி சொல்லுவேன், மாலை போடுற அந்த நாற்பத்தோரு நாட்கள் நம்மிடம் இருக்கும் இந்த குணாதிசயங்கள் வாழ்க்கை முழுக்க இருக்க வேண்டும். அன்பு, எப்பவும் லவ், அந்த அன்பே சிவம் என்ற தத்துவத்தை உலகம் முழுக்க நாம் போதிக்க வேண்டும். லவ் லவ் லவ், நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அன்பு செலுத்துகிறோமோ அந்த அளவு சத்திய சன்மார்க்கம், சனாதன தர்மம் என்றென்றும் நிலைத்திருக்கும். ஆணவம் அறவே இருக்கக்கூடாது. நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியும்ல அப்படின்னா கடவுள் அப்படி ஒரு அப்படி ஒரு அழுத்து அழுத்துவார் மேலேருந்து. சாதாரணமான விஷயம் இல்லை. உங்களுக்கு தெரியும் ராவணேஸ்வரன் கதை. ராவணேஸ்வரன் வந்து சுண்டு விரலில் வந்து அப்படி ஐயப்பனை தூக்கினான், அப்படியே கைலாய மலையை சிவனை தூக்கினோடனே கர்வம் வந்துடுத்து ராவணேஸ்வரனுக்கு. பார்த்தல இவ்வளோ பலசாலி, ம் என்ன மாதிரி உண்டா சார், என் கையால் கைலாயத்தையே தூக்கிட்டோன்னே சிவன் தன்னுடைய கட்டு கட்டை விரலால் அப்படி ஒரு அழுத்து அழுத்தினாராம். ஐயோ அம்மா, வலி தாங்க முடியாமல் கதறினாராம். இந்த மாதிரி அந்த ஆணவம் என்ற அகந்தை நமது தலையில் ஏறும் பொழுது கடவுள் அப்படி நங்குன்னு ஒரு குட்டு குட்டுவார். அந்த குட்டு குட்டும் பொழுது சத்த நாடியும் அடங்கி சுவாமியே சரணமையப்பா என்று அவன் காலிலே போய் சரணாகதி அடைந்து விடுவோம். அதுதான் இந்த சரணாகதி தத்துவம் ஐயப்பனுக்கு மட்டுமல்ல, எல்லா தெய்வங்களுக்கும் பொருந்தும். மாமேக்கம் சரணம் ரஜ, எம்பெருமான் நாராயணன் கையில் பார்த்திருப்பீர்கள். மாமேக்கம் சரணம் விரஜக, என்னை வந்து சரணாகதி அடை, உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். கடவுளிடம் நாம் சரணாகதி அடைந்து விட்டால் கடவுள் நம்மை என்றென்றும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிடமும் சொல்லுவாங்க பாருங்க, ஐ ஆம் வாட்சிங் யூ. நாம் நடக்கும் ஒவ்வொரு செயல்களையும், நாம் போகும் ஒவ்வொரு பாதைகளையும் இறைவன் நம்மை கண்காணித்து கொண்டே இருக்கிறார். அதுதான் சொல்லுவாங்க, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. நான் சொன்ன மாதிரி எல்லா தெய்வங்களும் அதுதாங்க இந்து மத புராணத்திலே நமக்கு அள்ளி அள்ளி தெளிச்சிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு தருணம் இது. எத்தனை தெய்வங்கள் நம்மை காக்க அரண் போல் நம்மை சுற்றி விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், நமது மாரியம்மன், சிவபெருமான், எத்தனை கடவுள்கள் கலியுகத்திலே. ஒரு மனிதனை புனிதனாக்கும் ஒரு அற்புதமான சக்தி, ஆன்மீக சக்தி நமது இந்து மதத்திலும் ஆட்கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த ஆன்மீகம் எப்பவுமே ஒரு மனுஷனை வந்து அமைதியாக வைத்திருக்கும். ஒரு ஒரு மிகப்பெரிய உதாரணம் தெரியுமா? ஆன்மீகத்தில் நாம் மனதில் லைக்க லைக்க நம்மக்கிட்ட இருக்கிற பெரிய ஒரு மைனஸ் என்னென்னா நம்மளுடைய கோபம். அந்த கோபம் எதற்கு நியாயமாக வர வேண்டுமோ அதற்குத்தான் வர வேண்டும். அந்த முன்கோபம் கூட அந்த நமக்கு நியாயம் இல்லாமல் அநீதி இழைக்கப்பட்டால் அதை பொறுமையுடன் நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும். அதற்கு இந்த பக்தி, இந்த ஆன்மீகம் நம்மை சரியான முறையிலே வழிகாட்டும். அதுதான் ஐயப்பன் நமக்கு சொல்லித்தர பாடம் என்ன தெரியுமா? பொறுமை கடலினும் பெரிது. இந்த வரலாற்றை நம்ம இவ்வளோ பார்க்குறோமே, நம்ம ஒரு ஜஸ்ட் லைக் that மகிஷியை வதம் பண்ண எவ்வளோ நாள் ஆகும் அவருக்கு? ஒரு செகண்ட் பத்தாது, ஒரு நிமிஷம் பத்தாது. ஏன் இவ்வளவு கடந்து இந்த வதம் நடைபெறுகிறது என்றால், மனிதனாகிய நமக்கு ஒரு கெட்டது நடந்தால் கூட அந்த கெட்டதை வந்து இமீடியட்டாக ஆராயாமல் நம்ம வந்து அதை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. அதில் இருக்கும் நேர்மை, அதில் இருக்கும் நீதி எல்லாவற்றையும் சரிபார்த்து எது சரி எது தவறு, அதுதாங்க நம்மளை மனுஷனாக படைச்சிருக்கான் கடவுள். ஆறாவது அறிவு எதுக்கு கொடுத்துருக்கான்? அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது என்பது எதற்காக? நாம் வாழ்க்கையில் செய்யும் அத்தனை விஷயங்களும் சரியா தவறா என்பதை ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து பார்த்து முடிக்கும் பொழுதுதான் அந்த காரியத்தின் பூரணம், அந்த காரியத்தின் வலிமை, அந்த காரியத்தின் நற்பலன்கள் எப்படி வரும். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, இதுதான் இந்த பழமொழி. நாம் செய்யறதான் நம்மளுடைய பலன்கள். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெடுதலாக இருந்தாலும் சரி, நம்ம செய்கிற ஒரு காரிய விளைவு தான் அதனுடைய தாக்கம். அதுதான் ஐயப்பன் வந்து மறைமுகமாக நமக்கு சொல்கிறது என்னென்னா, வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு காலகட்டம் வரும்போது எப்படி நாம் நம்மை மோல்டு செய்ய வேண்டும், எப்படி நம்ம தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு ப்ராப்ளம் வந்தால் ஓடக்கூடாது, அதை ஃபேஸ் பண்ணணும். அந்த ஃபேஸ் பண்ணுற தைரியங்கள் எப்படி இறைவன் நமக்கு அளிக்கிறார் என்பதுதான் முக்கியம். அதுதான் ஐயப்பனுடைய வரலாறு நமக்கு சொல்கிறது என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக்கொண்டு நாளை மகிஷி வதம் எப்படி நடக்கப் போகிறது என்பதை பார்க்கப் போகிறோம். Arul Tharum Ayyappan, நினைவெல்லாம் சபரிமலை. என் ஹரிகரசுதன் ஐயப்பனோடு ஒரு அற்புதமான பயணம், ஆனந்த பயணம், ஆன்மீக பயணம். சுவாமியே சரணமையப்பா.